வணக்கம் நண்பர்களே, வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரே மகன், கல்யாண வயது. வீட்டிற்குள் ஒரு மருமகள் மங்களகரமாக காலடி எடுத்து வைக்க வேண்டும் என்ற அவர்களின் ஆசை மிக மிக நியாயமானதுதான். ஆனால் கார்த்திக் அதை ஏற்க மறுக்கிறானே. கார்த்திக்கின் முரட்டு பிடிவாதத்தை அவனுடைய பெற்றோர்களால் அறவே புரிந்து கொள்ள முடியவில்லை. கல்யாணமே வேண்டாம் என்றும் அவன் சொல்லவில்லை. அம்மா அப்பாவுக்கு உதவியாக ஒரு பெண் இந்த வீட்டிற்குள் உலவ வேண்டும் என்பதில் அவனுக்கும் உடன்பாடுதான். ஆனால் ஒரு முரண்பாடான நிபந்தனை. தனக்கு மனைவியாக வருபவள் ஒரு இளம் விதவையாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவனுடைய நிபந்தனை. அந்த விபரீதமான நிபந்தனையை எந்த பெற்றோர்கள்தான் ஏற்பார்கள்? வேறு வழியே இல்லை ஏற்பதை தவிர. கார்த்திக் ஒரு முற்போக்குவாதியோ இன்றைய பகுத்தறிவு பாசறையை சேர்ந்த இளைஞனோ இல்லை. இந்த இருபத்தி ஏழு வயது வரை பெற்றோர்களுக்கு பணிந்து நடப்பவன்தான். வம்பு தும்பு வீண் வாதங்கள் தெரியாதவன். ரிட்டையர்டு அப்பாவின் சொத்துக்களுக்கு வாரிசான அவன் மாதா மாதம் கை நிறைய சம்பாதிப்பவனும் கூட இருந்தாலும் இப்படி ஒரு விபரீத ஆசை. கல்யாண தர தரகர்களே அசந்தனர். விதவைகளுக்கு திருமண ஒப்பந்தம் பேச அவர்கள் வீடேறியதில்லை. கல்யாணமாகி ஒரு சில ஆண்டுகள் கணவனோடு வாழ்ந்த இளம் விதவையாக இருந்தால் அப்பெண்ணை காட்டுங்கள், நானே அப்பெண்ணிடம் தனித்து பேச வேண்டும், மறுமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதமாக வாழும் பெண்ணாக இருந்தால் நான் அவரிடம் பேசி சம்மதம் கேட்கிறேன் என்று கல்யாண தரகரிடம் எட்டு ஒன்று துண்டு இரண்டாக தன் உள்ள கிடக்கையை தெளிவாக கூறிவிட்டான் கார்த்திக். ஒரு வாரம் கூட ஓடவில்லை. ஒரு பெண்ணை போய் பார்க்க ஏற்பாடு செய்தார் தரகர். மனச்சங்கடத்துடன் தான் பெற்றோர்கள் விதவை பெண்ணை பார்க்கச் சென்றனர். காஃபி டிஃபன் சாப்பிட்டதும் தன் முன் நின்ற மாலாவை தனியாக பேச அழைத்தான் கார்த்திக். பத்து நிமிடங்கள் தனியாக பேசிய பின் வெளியே வந்த அவர்களின் முகங்களில் மகிழ்ச்சி ரேகைகள் படர்ந்திருந்தன. நான்காண்டுகள் கணவனோடு வாழ்ந்து எதிர்பாராத விதமாக கணவனை விபத்தில் இழந்து கைம்பெண்ணானவள் மாலா என்ற விவரங்கள் அங்கே பரிமாறப்பட்டன. கல்யாண தேதி நிச்சயிக்கப்பட்டது. நெருங்கிய உறவினர்கள் முன்னிலையில் கார்த்திக் மாலா திருமணம் நடந்தும் முடிந்தது. அந்த இரவு அவர்களுக்கு முதலிரவு. இருவருக்குமா? இல்லை, அவனுக்கு மட்டும்தான். மல் மாலா முன்பே முதலிரவை பார்த்தவள் ஆயிற்றே. பால் சொம்புடன் உள்ளே அனுப்பப்பட்ட மாலாவை கைப்பிடித்து அருகில் அமரச் செய்தான் கார்த்திக். இருவருக்கும் இடையே நீண்ட நேரம் அமைதி நிலைத்தது. என்ன மாலா, பேச மாட்டியா? கார்த்திக் கேள்வி எழுப்பினான். பேச என்னங்க இருக்கிறது? நீங்க தான் அன்னைக்கு என்னை பெண் பார்க்க வந்தபோதே எல்லாத்தையும் பேசிட்டீங்களே. மாலா சற்று கரகரத்த குரலில் வார்த்தைகளை வெளிப்படுத்தினால், ஆமாம் மாலா, நான் உண்மையை உன்கிட்ட மூடி மறைக்காம பேசியதால தான் இன்னைக்கு நாம் மனம் ஒப்பிய மறு வாழ்க்கையை தொடங்க முடிஞ்சது. என் முதல் புருஷனை இழந்த பிறகு மற்றவனோட எந்த சுகத்தையும் அனுபவிக்கிறதில்ல.
இப்படியே விதவையாகவே வாழறதுன்னு முடிவெடுத்திருந்தேன். இப்போ நம்ம ரெண்டு பேருமே தம்பதிகளாக வாழ்ந்துட்டு அதே நேரத்தில் என் முடிவையும் மாற்றிக்காம வாழ வழிகாட்டிட்டீங்க. உணர்ச்சி கொப்பளித்தது அவளுடைய சொற்களில். மாலா, என் பெற்றோர்களுக்கு நான் ஒரு அருமை மகன். எனக்கு ஆண்மைத்தனம் இல்லைங்கிற உண்மையே ஐந்தாறு வருஷத்துக்கு முன்னாடி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்பா அம்மா கிட்ட அதை சொல்லவும் முடியாது. அதே நேரத்தில் வீட்டுக்கு ஒரு மருமகள் இல்லாமல் அவங்களாலையும் வாழ முடியாது. அதனால தான் கணவனை இழந்து மறுமணம் செய்து கொள்ளாத உன்னை சந்தித்து உண்மைகளை சொல்லி பெயரளவுக்கு கல்யாணம் செய்துக்கிட்டேன். நம்ம ரெண்டு பேருடைய லட்சியமும் நிறைவேறுற அதே நேரத்தில் பெற்றோருக்கும் நீ உறுதுணையாக இருக்க முடியும். கார்த்திக் சொல்லி முடிப்பதற்குள் அவனுடைய அவனுடைய கரங்களை இறுக பற்றி கொண்டாள் மாலா. உங்கள் பெற்றோர்கள் மட்டுமல்ல, உங்களையும் கவனிக்க ஒரு ஆள் வேண்டாமா? பேரன் பேத்தி பிறக்கலையேங்கிற கவலை எங்கள் அப்பா அம்மாவுக்கு கொஞ்ச நாளில் ஏற்படலாம். ஆனால் ஒரு நல்ல மருமக கிடைச்சிட்டாங்கிற சந்தோஷம் அவங்களுக்கு எப்பவும் இருக்கும். கார்த்திக் மாலாவை பரிவோடு பார்த்தான். மிகப்பெரிய லட்சிய கனவு நிறைவேறியதாக இருவருமே நினைத்து கொண்டனர். இந்த கதை இத்துடன் முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.